ஒரு செகண்ட் சார்.
ஒரு வாட்டி போடுங்க ஐயா.
ஓகே.
ஏம்பா
இப்போ அங்கே கொடுக்குறாரு.
ஆ sir sir look here, look here.
அண்ணாச்சி கையில் பிடிச்சி நான் கிளம்புறேன்.
நான் போக போகிறேன்.
நான் கிளம்புறேன்.
காமராஜ் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம், அதன் சார்பிலே காமராஜ் பாலகிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரது ஐம்பதாம் ஆண்டு நினைவு பெட்டகம் என்ற பெயரிலே இன்று ஐம்பதாம் ஆண்டு நினைவு நாளிலே அவர்கள் மறைந்த இல்லத்திலே அவர்கள் நினைவாக இன்றைக்கு காமராஜ் பாலகிருஷ்ணன் அவர்கள் பெருந்தலைவரை பற்றிய இந்த புத்தகத்தை பெருமையோடு இன்றைக்கு வெளியிட்டார்கள். வெளியிடுவதற்கான வாய்ப்பை எனக்கு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை பெறுவதற்கான வாய்ப்பை ஐயா விஜிபி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக இதை நான் கருதுகிறேன். சிறிய நிகழ்ச்சி பெருந்தலைவர் பெயரிலே மனநிறைவை தருகின்ற நிகழ்ச்சியிலே அவரோடு மாணவராக இளைஞராக பணியாற்றியவர்கள், அவரோடு அரசியல் பணியாற்றியவர்கள், அவரை குடும்பத் தலைவராக ஏற்றுக்கொண்டு நாட்டுத் தலைவராக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருப்பவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த சிறிய நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து பெருந்தலைவர் புகழுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இங்கு வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஒவ்வொருவரும் ஒரு இயக்கத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம், ஒரு நிறுவனத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம். ஆனால் நூறு சதவீதம் பொருத்தமானவர்களாகவே இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் வந்திருக்கிறார்கள். அதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு ஐயா விஜிபி அவர்கள். பெருந்தலைவரது நேர்மை, எளிமை, தூய்மையை பின்பற்றி படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு தன்னுடைய உழைப்பால் தமிழகத்துக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகச்சிறந்த மனிதர் நம்முடைய ஐயா விஜிபி அவர்கள். மனித நேயர் அவர்கள். பெருந்தலைவரை நெஞ்சிலே ஏந்தி தன்னுடைய பணிகளை செய்யக்கூடிய உயர்ந்த மனிதராக, பண்பாளராக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பெருந்தலைவரது உற்றார் உறவினர்களில் சிலர், நண்பர்கள், நலன் விரும்பிகள் என்று பலர் இங்கே வந்திருக்கின்றோம். நம்முடைய பாலகிருஷ்ணன் பெயரே காமராஜ் பாலகிருஷ்ணன் என்று மாறிவிட்டது. அந்த அளவுக்கு பெருந்தலைவருடைய எண்ணங்களை பிரதிபலிக்க வேண்டும் என்று ஐக்கியமாகி பல கரடு முரடான பாடைகளை எல்லாம் சந்தித்து பெருந்தலைவருடைய படத்தை எடுத்தே தீருவேன், அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவேன் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அதை வெற்றிகரமாக முடித்த பெருமை நம்முடைய காமராஜ் பாலகிருஷ்ணனுக்கு உண்டு. அந்த படத்தை பார்த்த பிறகுதான் இன்றைக்கு பல இளைஞர்கள் பெருந்தலைவரை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதை என்னால் பெருமையோடு இந்த நேரத்தில் குறிப்பிட முடியும். அப்படி நம்முடைய பாலகிருஷ்ணன் அவர்களுடைய தேசபக்தியின் காரணமாக பெருந்தலைவரது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து தேசிய தலைவருடைய எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார். திருவள்ளுவரை பற்றி கூட ஒரு படம் எடுத்து வெளியிட்டார். பெருந்தலைவருடைய படத்தை மிக சிறப்பாக வெளியிட்டார்கள். இப்படி தொடர்ந்து வருங்கால சந்ததியினருக்கு இந்த புத்தகத்திலே எழுதியிருப்பது போல பெட்டகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பெருந்தலைவருடைய புத்தகத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றார் என்றால் பெருந்தலைவர் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அபிமானத்திற்கு, மரியாதைக்கு, பாசத்திற்கு, அன்பிற்கு எடுத்துக்காட்டு என்று நான் இங்கே மகிழ்வோடு தெரிவிக்க விரும்புகிறேன். இன்றைக்கு பெருந்தலைவர் வாழ்ந்த வீட்டிலே நாம் அமர்ந்திருக்கிறோம்.
பெருந்தலைவருடைய வாழ்ந்துவிட அவருடைய ஐம்பதாம் ஆண்டு அன்று இன்னும் புதுப்பொலிவோடு இருந்திருக்க வேண்டும். இருப்பினும் பணிகள் தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. தாமதமாக இருந்தாலும் கூட பணிகள் காலக்கெடுவுக்குள் முறையாக நடந்து இங்கே வரக்கூடியவர்கள் தடையின்றி வந்து வீட்டிற்குள் சென்று பெருந்தலைவர் உயிர் நீத்த இடத்திலே அவருக்கு மரியாதை செலுத்தக்கூடிய நிலையை மீண்டும் ஏற்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு ஐம்பதாம் நினைவு நாளிலே பெருந்தலைவர் காமராஜருக்கு உகந்த மரியாதையை அஞ்சலியை செலுத்திய நம்முடைய காமராஜ் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் அவருக்கு துணை நின்ற நலன் விரும்பிகள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம். அவருடைய ஆட்சியை பொற்கால ஆட்சி என்று கூறுவோம். பெருந்தலைவருக்கு நிகர் பெருந்தலைவரே. பெருந்தலைவர் தற்போது ஒரு மாதிரி தலைவராக கோடிக்கணக்கான மக்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்திலே கல்வி, தொழில், விவசாயம் இவைகளுக்கு முதலிடம் கொடுத்து நாட்டிலேயே முதன்மையாக இந்த துறையிலே தமிழகம் அறுபது வருடங்களுக்கு விளங்கியதன் காரணமாகத்தான் பொற்கால ஆட்சி என்று பெருந்தலைவர் ஆட்சியை பெருமையோடு கூறினோம். குறிப்பாக உலக அளவிலே பல நாடுகளை இந்தியாவை தாண்டி மிஞ்சும் அளவுக்கு தமிழகத்திலே பல கல்விக்கூடங்கள், பல கல்விச்சாலைகள், உயர்கல்விகள் இருக்கின்றதென்றால் அதற்கு அன்றே அடித்தளமிட்ட தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். கிராமங்கள் தோறும் பள்ளி இருக்க வேண்டும் என்று நினைத்தார். பள்ளி கல்விதான் வருங்கால இந்தியாவை உருவாக்கும் என்று நினைத்தார். அதற்கு ஏற்றவாறு ஏழை மாணவன் படிக்க வேண்டுமென்றால் அவனுக்கு உணவு தேவை என்று மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது என்று சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். இப்படிப்பட்ட பெருந்தலைவர் புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே அவர்களுடைய படத்தை தயாரித்த பாலகிருஷ்ணன், காமராஜ் பாலகிருஷ்ணன் இன்றைக்கு ஐம்பதாம் ஆண்டு நினைவிலே ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். வருங்கால சந்ததியினர் பெருந்தலைவர் புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே அவர்களது நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மையை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்ற இந்த தருணத்திலே இங்கே இருப்பவர்கள் அனைவர் சார்பிலும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
கண்ணன்.